அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மீண்டும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை ஏற்கனவே பெய்தது. ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய டிசம்பர் மாதங்கள் இந்த தேதியில் மட்டும் தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழையும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டும் நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலும் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த ஒரு மாதத்திற்கு மழையின் தாக்கம் குறைய தொடங்கும், வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாலை வேளை மட்டும் பனிமூட்டம் அதிகமாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த ஒரு எச்சரிக்கை தற்போது வரை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.